பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
மருதாணி மருதாணி, கொஞ்சம் மாவு சல்லடை இருந்தா கூட.
இருக்குக்கா, தரேன். இப்படி வந்து உட்காருங்க. மாவு சலிக்கிறது மட்டும் போதுமா, இல்ல ரவை சலிக்கிறதா வேணுமாக்கா?
மாவு சலிக்கிறது மட்டும் போதும் மருதாணி.
ஏன் பட்டக்கா, சந்தையில நாம ரெண்டு பேரும் ஒன்னா தானே சல்லடை வாங்கணும். அதுக்குள்ளார சல்லடை வீணா போச்சா என்ன?
வீணா போகல மருதாணி, அது எங்க போச்சுனே தெரியல.
அட என்னக்கா நீங்க, அப்படி எங்க தான் எடுத்து வச்சிட்டீங்க?
அத உங்க மாமாவை தான் கேட்கணும்.
அப்போ சரி, நீங்க புது சல்லடை தான் இப்போதைக்கு வாங்கணும். அவரை கேட்டா நான் எங்க எடுத்து வச்சேன், எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்லுவாரு.
வீட்டில் இருந்தா எங்க சும்மா இருக்காரு? இதை எடுத்து வைக்கிறேன், அதை எடுத்து வைக்கிறேன், இதை சீர்படுத்துறேன்னு சொல்லிப்புட்டு எல்லாத்தையும் எங்கேயாவது எடுத்து வச்சு போடுறாரு. அப்புறம் கேட்டா ஞாபகம் இல்லாம எனக்கு தெரியாதுன்னு ஒரே பதில சொல்லி போடுறாரு. சரி போ, அவரை பத்தி நீ நல்லா தான் புரிஞ்சு வச்சிருக்கேன். அதான் இப்போ உங்ககிட்ட வந்து சலடை கேட்டுக்கிட்டு நிக்கிறேன்.
அதனால என்னக்கா, இதோ எடுத்துட்டு வாரேன்.
ஏன் மருதாணி, நீ வேலையெல்லாம் முடிச்சுப்புட்டியா?
முடிச்சிட்டேங்க்கா. என்னக்கா ஏன் கேக்குறீங்க?
ஒண்ணுமில்ல, நான் மீன்வள கல்லூரி வரைக்கும் போக வேண்டியிருக்கு. கொஞ்சம் நீயும் வந்தா பேச்சு துணைக்கு இருக்கும், நீயும் நாலு விஷயங்களை கேட்ட மாதிரி இருக்கும்.
என்னக்கா திடீர்னு?
வாழ்க்கையில சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நாமே அதை தேடி போகணும். ஆனா இப்ப தேடி போற விஷயம் உனக்கும் பயன் தரக்கூடியதா இருக்கும் மருதாணி. அதனால தான் உன்னை கூப்பிடுறேன்.
நீங்க கூப்பிட்ட பிறகு நான் வராமலா இருப்பேன்? கண்டிப்பா வரேன்க்கா, போகலாம். அக்கா, யாரு என்ன வர சொல்ல போறாங்க சொல்லுங்கக்கா.
அதிதீவிர நீருயிரி வளர்ப்புக்கு வழிகாட்டும் உயிர்க்கூழ்ம தொழில்நுட்பம் பற்றி பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய பண்ணை மேலாளர் முனைவர் போ ரூபி அவங்க விவரங்களை சொல்ல போறாங்க. விவரங்களை நல்லா கேட்டு தெரிஞ்சுப்போம் மருதாணி.
அதிதீவிர நீருயிரி வளர்ப்புக்கு வழிகாட்டும் உயிர்க்கூழ்ம தொழில்நுட்பம், அதாவது ஆங்கிலத்தில் biofloc technology for super intensive aquaculture. இந்த உயிர்க்குழும தொழில்நுட்பம் அப்படிங்கிறது ஒரு உயர்வான தொழில்நுட்பம். இந்த தொழில்நுட்பத்தை உரிய முறையில் ஆலோசனை பெற்று நாம் மீன் உற்பத்தியை உயர்த்தலாம். நீருயிரி வளர்ப்பு அப்படிங்கும்போது ஏறத்தாழ இது இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பே தோன்றியிருந்தாலும் அதனோட முக்கியத்துவம் மற்றும் முன்னேற்றம் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக மட்டுமே நம்மிடம் உணரப்பட்டு வருகிறது. முதல்ல மீன் வளர்ப்பு பரவலான வளர்ப்பு முறையில் இருந்து சிறிது சிறிதாக ஏற்றம் கண்டு அதன் பிறகு மித தீவிர மீன் வளர்ப்பில் சாதித்து தற்போது தீவிர வளர்ப்பு முறைகளை நீருயிரி வளர்ப்பில் நாம் சந்தித்து வருகிறோம். தற்போது தீவிர வளர்ப்பு முறைகளை நம்ம வளர்க்கும் போது தொடர்ந்து நிலவும் இந்த வளங்களின் பயன்பாடு மற்றும் அதன் தட்டுப்பாடுகள் காரணமாக தீவிர வளர்ப்பு முறைகளிலிருந்து அதிதீவிர வளர்ப்பு முறைகளை நாம் கைக்கொள்வதற்கு தூண்டுகோலாக அமைந்திருக்கும். எனவே நாம் அடுத்த தலைமுறை அந்த வளர்ப்பு முறையாக நம்ம கருதப்படும் போது இந்த அதிதீவிர நீருயிரி வளர்ப்பு முறை வளர்ந்து வருவது ஒரு தவிர்க்க இயலாத ஒன்றாக இருக்கும். அதனால் இத்தகைய அதிதீவிர நீருயிரி வளர்ப்பை மேற்கொள்ள பண்ணையாளர்களுக்கு உதவும் ஒரு தொழில்நுட்பம் தான் இந்த உயிர்க்குழும தொழில்நுட்பம். பொதுவாக உயிர்க்குழுமம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து ஒரு பல்வேறு நுண்ணுயிரிகளின் கூழ்மமாக அல்லது கூட்டாக அமைந்த பன்முகத்தன்மை கொண்ட ஒரு கூட்டுப்பொருள். இந்த கூட்டுப்பொருளானது பாக்டீரியா, பூஞ்சை மற்றும் ஒரு செல் பாசிகள் போன்ற நுண்ணுயிர்களால் ஆனது. பொதுவாக நம்ம உயிர்க்குழுமத்தின் தத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த குளத்தினோட கழிவுகளாலும் பிற இடுபொருட்கள் நம்ம பயன்படுத்துவோம் குளத்தில், அதாவது உரங்கள், நம்ம பயன்படுத்தக்கூடிய உணவுகள். ஸோ இதன் மூலமும் குளத்தில் கரிமம் மற்றும் நைட்ரஜனோட அளவு பெருகி இந்த அளவுகள் தொடர்ந்து சீரானதாக இருந்தால் குளத்தில் நுண்ணுயிர் பெருக்கம் அதிகமாகும். மேலும் குளத்தில் கூடுதலாக காணப்படும் கனிம நைட்ரஜன் மற்றும் அம்மோனியா கழிவுகள், இந்த அம்மோனியா கழிவுகள் பெரும்பாலும் நாம் பயன்படுத்தக்கூடிய உணவுகள்லேருந்து வெளியேறும். ஸோ இவற்றையெல்லாம் பாக்டீரியாக்களினால் உபயோகப்படுத்தப்பட்டு கரிம பொருளாக மாற்றப்படும். அதே போல் மாவுச்சத்து, கார்போஹைட்ரேட் சோர்சஸ்ன்னு சொல்லுவாங்க, கார்போஹைட்ரேட் கலந்த உணவுப் பொருட்கள் மற்றும் பிற கழிவுகளால் குளத்தில் நுண்ணுயிர்களோட வளர்ச்சி தூண்டப்பட்டு நுண்ணுயிர் புரதங்களினோட உற்பத்திக்கு குளத்தில் உள்ள தனிமைப்படுத்தப்பட்ட நைட்ரஜனை அந்த உட்கொள்ளும் செயல் நடைபெறும். ஸோ இந்த மாதிரியான தொடர் நுண்ணூட்டம் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்களை உட்கிரகித்து பெருகும் நுண்ணுயிரிகள் இவையெல்லாம் கூட்டாக அமைந்து உயிர்க்குழுமமாக குளத்தில் காணப்படும். ஸோ இந்த உயிர்க்குழும தொழில்நுட்பத்தை நம்ம நீருயிரி வளர்ப்பில் இணைக்கும் பொழுது நுண்ணுயிர் பெருக்கத்திற்காக குளத்தில் கூடுதல் கரிமம் சேர்க்கப்படுகிறது. அதாவது தனியாக நுண்ணுயிர் பெருக்கத்திற்கென்றே கரிம பொருட்கள் வந்து குளத்தில் சேர்க்கப்படுறோம். ஸோ அதாவது நம்ம பயன்படுத்தக்கூடிய தீவனத்திலிருந்து இந்த தீவனமும் ஒரு போதுமான அளவு உள்ளடங்கிய ஒரு கரிம பொருட்களும் சேர்ந்து இருக்கும். ஸோ இப்படி நம்ம மேனேஜ் பண்ணும்போது இதில் வந்து நீரினோட தரத்தை கட்டுப்பாட்டுக்குள் நம்மளால் வைத்துக்கொள்ள முடியும். ஸோ இந்த உயிர்க்குழும தொழில்நுட்பம் மீன்கள் வளர்ப்பு இல்லை இறால்கள் வளர்ப்பு இந்த மாதிரி வளர்ச்சிக்கு உதவுவதோடு நீர் பரிமாற்றத்தை குறைக்கவும் உதவுது. ஸோ இந்த தொழில்நுட்பத்தில் குறைந்த அளவு நீரை பயன்படுத்தி நம்ம அதிக லாபம் பெறலாம். எப்படின்னா உயிர்க்குழுமம் வந்து தொடர்ச்சியாக அம்மோனியா கழிவுகளிலிருந்து நைட்ரஜனை பிரித்தெடுத்து அதை உபயோகிப்பதன் மூலமும் மற்றும் கரிம பொருட்களை உபயோகப்படுத்துவதன் மூலமும் குளத்தடி மட்டத்தில் அம்மோனியா சேர்வதையும் கரியமில வாயு உருவாகுவதையும் நாம் தடுக்கலாம். இதனால் நீரினோட தரம் பாதுகாக்கப்படுகிறது. இந்த மாதிரி நீருயிரி வளர்ப்பில் குளங்களில் போதுமான அளவு நீரின் தரத்தை நாம் பராமரிப்பதன் மூலம் குறைந்த செலவில் அதிக புரதச்சத்து நிறைந்த உயிர்க்குழுமத்தை நம்மளால் உற்பத்தி செய்ய முடியும். இந்த உற்பத்தியாகும் உயிர்க்குழுமமான அந்த கூட்டுப்பொருளை நீர்வாழ் உயிரினங்கள் தனக்கு தீவனமாக பயன்படுத்திக் கொள்ளும். இந்த நீர்வாழ் உயிரினங்கள் தனக்கு தீவனமாக பயன்படுத்தக்கூடிய அந்த உயிர்க்குழுமத்தில் போதுமான அளவு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கும். அதாவது அந்த கூட்டுப்பொருளில் புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, கார்போஹைட்ரேட், மாவுச்சத்து மற்றும் சாம்பல் சத்து போன்ற சத்துக்கள் அடங்கியிருக்கும். இந்த உயிர்க்குழுமம் கழிவுகளை சுத்திகரித்து அவற்றிலிருந்து தீங்கு தரும் காரணிகளை நீக்கி மீன்களுக்கு உணவாக அல்லது ஊட்டச்சத்தாக நாம் பயன்படுத்தலாம். அதாவது இந்த உயிர்க்குழுமம் நேரடியாக மீன்களால் உட்கொள்ளப்படுவதோடு மட்டுமல்லாமல் நாம் மீன் உணவு தயாரிக்கும் போது இதையும் ஒரு பகுதியாக, அதாவது இதையும் ஒரு உபப்பொருளாகவும் சேர்த்து ஊட்டச்சத்து நிறைந்த பொருளாகவும் நாம் பயன்படுத்தலாம். இதனால் மீன் உணவு தயாரிப்புகளில் மீன் தூளினோட தேவை குறையும். பொதுவாகவே நம்ம மீன் உணவு தயாரிக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து மேஜர் கான்ட்ரிபியூஷன் நம்ம ஃபிஷ் மீல் தான் வந்து நான் ஆட் பண்ணுவோம், அதாவது மீன் தூள். ஸோ இந்த மீன் தூளோட விலை வந்து ரொம்ப அதிகம். ஸோ வந்து அந்த மீன் தூளோட விலையை வந்து குறைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான நம்ம டெக்னிக்ஸ் எல்லாமே கொண்டு வரோம். பார்த்திங்கன்னா ஒரு குளத்தில் என்னென்ன முறைகளில் உயிர்க்குழுமத்தை உற்பத்தி செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு புதிதாக ஒரு குளம் கொடுத்து அதில் உற்பத்தி நம்ம பண்ணுறோம் அப்படின்னா ஒரு குளத்தில் உயிர்க்குழுமத்தை உற்பத்தி செய்வதற்கு செயல்படுத்த வேண்டிய சில நடைமுறைகள் இருக்கும். அதாவது இதில் வந்து முதல் நாளிலிருந்து ஒரு பன்னிரெண்டு நாள் வரைக்கும் தேவையான அளவு தேவையான இடுபொருட்கள், என்னென்ன பொருட்கள்லாம் தேவையோ அந்த பொருட்களை வந்து போதுமான அளவு நம்ம ஆட் பண்ணணும் குளத்தில். இப்போ நான் எடுத்துக்காட்டுக்காக ஒரு பாயிண்ட் ஃபைவ் ஹெக்டேர் குளத்தில் வந்து எப்படி வந்து உயிர்க்குழுமத்தை உற்பத்தி செய்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த பாயிண்ட் ஃபைவ் ஹெக்டேர் குளம் வந்து ஹெச்டிபிஇ விரிப்பான் குளமாக இருக்க வேண்டும். அதாவது முதல் நாளில் வந்து யூரியா வந்து எட்டு கிலோகிராமு, அப்புறம் triple super phosphate one kilogram, அப்புறம் அரைத்த மீன் தூள் இல்லைனா நம்ம வந்து இறால் தீவனம் பயன்படுத்தலாம். டோலமைட் வந்து ஐம்பது கிலோகிராம் யூஸ் பண்ணலாம். அடுத்து இரண்டாம் நாள் யூரியா நான்கு கிலோகிராம், ட்ரிபிள் சூப்பர் பாஸ்பேட்டு ஒரு கிலோகிராம். மூன்றாம் நாள் பார்த்திங்கன்னா அரைத்த மீன் தூள் அல்லது இறால் தீவனம் முப்பது கிலோகிராம், டோலமைட் ஐம்பது கிலோகிராம். நான்காவது நாள் போகும்போது அரைத்த மீன் தூள் அல்லது இறால் தீவனம் முப்பது கிலோகிராம். இந்த ஃபிஷ் ஃபீட் நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே மெயினாக வந்து நைட்ரஜன் சோர்ஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். அடுத்து ஆறாம் நாள்னு பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி அரைத்த மீன் தூள் மற்றும் இறால் தீவனம் முப்பது கிலோகிராம், டோலமைட் ஐம்பது கிலோகிராம். அடுத்து எட்டாம் நாள் மீன் தூள், இறால் தீவனம் இவை இவற்றில் ஏதாவது ஒன்று நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஐம்பது கிலோகிராம். வெல்லம், அதாவது கார்போஹைட்ரேட் சோர்ஸாக வெல்லம் இல்லை நம்ம நாட்டு சர்க்கரை, சர்க்கரை இந்த மாதிரி பொருட்களை நம்ம பயன்படுத்தலாம். அது வந்து எட்டு கிலோகிராம். கயோலின், கயோலின் அப்படிங்கிறது ஒரு மண் கலந்த ஒரு வேதிப்பொருள். இதையும் வந்து நம்ம உயிர்க்குழுமம் உற்பத்திக்காக பயன்படுத்தலாம். பத்தாம் நாள் மீன் தூள் அல்லது இறால் உணவு ஐம்பது கிலோகிராம். பன்னிரெண்டாம் நாள் கயோலின் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம், ஐம்பது கிலோகிராம். இதில் வந்து மண் கலந்த வேதிப்பொருள் இது. இந்த மாதிரியான தேவையான அளவு இந்த இடுபொருட்கள் எல்லாம் நம்ம ஆட் பண்ணோம்னா நமக்கு போதுமான அளவு உயிர்க்குழுமம் வந்து உற்பத்தியாக ஸ்டார்ட் ஆகிடும். இந்த இடுபொருட்களை வந்து நம்ம ஆட் பண்ணும்போது குளத்தில் ஏற்படும் அந்த வேதி மாற்றங்களினால் நுண்ணுயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைக்கும். ஸோ இந்த உற்பத்தியாகும் உயிர்க்குழுமமே வந்துட்டு எப்படி இருக்கும்னா வெவ்வேறு நிலைகளில் இருக்கும். ஸோ இவற்றை வந்து ஒரு நம்ம அஞ்சு வகைகளாக பிரிக்கலாம். முதல் நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ். ஸோ இதில் வந்து உற்பத்தியாகும் உயிர்க்குழுமம் வந்து அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இதை வந்து நம்ம வந்து அளவீடு செய்ய முடியாது. இந்த உயிர்க்குழுமம் உற்பத்தி ஆகிறத வந்து இம்ஹாஃப் கோன் அப்படின்னு சொல்லி ஒரு இம்ஹாஃப் கூம்பு வடிவ ஒரு கோன் இருக்கும். அதில் தான் வந்து நம்ம அளவீடு செய்ய போகிறோம். நம்ம ஃபர்ஸ்ட் நிலையில் வந்து இந்த உயிர்க்குழுமம் உற்பத்தி ஆகிறத வந்து அளவீடு செய்வது நமக்கு கடினமாக இருக்கும். இரண்டாவது நிலைன்னு பார்க்கும்போது ஒரு குறைந்த அளவு உயிர்க்குழுமம் உற்பத்தி ஆயிருக்கும். அதாவது ஒரு லிட்டருக்கு ஒரு ஒன் எம்எல் வந்து உற்பத்தி ஆகும். அடுத்து மூன்றாவது நிலைன்னு பார்க்கும்போது ஒரு லிட்டருக்கு ஒன்றுலேருந்து ஐந்து மில்லி லிட்டர் வந்து உற்பத்தி ஆகும். அப்புறம் நாலாவது நிலையில் கொஞ்சம் உயிர்க்குழுமம் உற்பத்தி ஆகிறது வந்து அதிகமாக இருக்கும். அதாவது பதினஞ்சு முதல் ஒரு பத்து மில்லி லிட்டர் வந்து உற்பத்தி ஆகும் ஒரு லிட்டருக்கு. அப்புறம் ஐந்தாவது நிலை, இதில் வந்து அதிக அளவு உயிர்க்குழுமம் உற்பத்தி ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து டென்னிலேருந்து ஃபார்ட்டி மில்லி லிட்டர் பெர் லிட்டருக்கு வந்து உற்பத்தி ஆகும். ஸோ இந்த மாதிரி வெவ்வேறு நிலைகளில் உற்பத்தியாகும் உயிர்க்குழுமத்தை அளவீடு செய்வதற்கு அவற்றின் கொள்ளளவு பொறுத்து அமையும். அதாவது ஒரு லிட்டர் குளத்து நீரில் எவ்வளவு மில்லி லிட்டர் உயிர்க்குழுமம் உற்பத்தி ஆகிறது என்பதை நம்ம வந்து அதை கால்குலேட் பண்ணணும். எவ்வளோ தூரத்துக்கு நம்ம அந்த உயிர்க்குழுமத்தை உற்பத்தி செய்கிறோமோ அதே போல் அதனை அளவீடு முறையை தெரிந்து கொள்வது நமக்கு மிக மிக அவசியமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு குளத்தில் உற்பத்தி செய்யப்பட்ட உயிர்க்குழுமத்தை அளவீடு செய்வதற்கு அதுக்காகவே வடிவமைக்கப்பட்ட ஒரு இம்ஹாஃப் கூம்பு இருக்கும். அந்த உபகரணத்தை தான் பயன்படுத்த வேணும். இந்த இம்ஹாஃப் கூம்பு ஒரு கூம்பு வடிவ ஒரு அளவு மணி. இதில் வந்து எப்படி இருக்கும்னா அளவுகள் குறிக்கப்பட்டு கொள்ளளவு கணக்கீடு செய்வதற்கு ஏதுவாக மார்க்கிங் செய்யப்பட்டிருக்கும். அதாவது ஒரு லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கும் அந்த இம்ஹாஃப் கோன். எந்த குளம் பயன்படுத்த போறோமோ அந்த உயிர்க்குழும உற்பத்திக்காக நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோமோ அதுல இருந்து ஒரு லிட்டர் குளத்து நீரை எடுத்து நம்ம அந்த கூம்பில் நிரப்பின பின் பத்து முதல் பதினஞ்சு நிமிடம் இந்த இம்ஹாஃப் கூம்பை அது கரெக்டாக அந்த பொசிஷனில் ஃபிட் பண்ணுறதுக்காக பலகையிலையோ இல்லை பிளாஸ்டிக்கு, கிளாஸ் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் மெட்டீரியல்ஸ் இருக்கும். ஏற்ற மாதிரி நம்ம அதை ஸ்டாண்டில் வந்து ஃபிட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அப்போ தான் வந்து அதில் உள்ள அந்த பயோஃப்ளாக் எல்லாமே அடியில் போய் செட்டில் ஆகும். அப்போ தான் நம்ம எவ்வளோ வந்து அது வந்து உற்பத்தி ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி இப்போது நிரப்பிய நீரை நம்ம வந்து அப்படியே அந்த ஸ்டாண்டில் வைக்கும்போது அதில் உள்ள உயிர்க்குழுமம் இல்லை வேறு ஏதாவது நிறைய சஸ்பெண்டட் பார்ட்டிகல்ஸ் அது எல்லாமே இருக்கும். ஸோ அந்த பிற பொருட்கள் எல்லாமே வந்து அடிப்பகுதியில் வந்து அமையும். ஸோ இதன் மூலம் நம்ம வந்து அந்த ஃப்ளாகோட வால்யூம், ஃப்ளாக் டென்சிட்டி, இந்த உயிர்க்குழுமத்தோட அடர்த்தி, இதை வந்து அந்த கூம்பில் குறிப்பிடப்பட்டுள்ள அளவை பார்த்து நம்ம குறித்து கொள்ள வேணும். இந்த அளவு வந்து பொதுவாகவே மில்லி லிட்டர் என்ற அடிப்படையில் தான் இருக்கும். இதன் மூலம் ஒரு லிட்டர் குளத்து நீரில் எவ்வளவு உயிர்க்குழுமம் உற்பத்தி ஆகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை வச்சு நம்ம டோட்டல் எவ்வளோ வால்யூம் ஆஃப் வாட்டர் இருக்குது அதை கால்குலேட் பண்ணி நமக்கு எவ்வளோ பயோஃப்ளாக் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். அடுத்து முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த உயிர் குழுமத்துக்கு வந்து நம்ம சீரான முறையில் நம்ம மேற்கொள்வதற்கு இந்த சிஎன் ரேஷியோ, அதாவது கார்பன் நைட்ரஜன் விகிதம் இருக்கும். அதை வந்து நம்ம வந்து ஒரு நடுநிலை தன்மையோடு நம்ம மெயின்டைன் பண்ணணும். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம பயன்படுத்தக்கூடிய தீவனத்தினோட அந்த உபயோகத்திறன் என்பது பொதுவாகவே அதில் இருக்கிற கரிமம் மற்றும் நைட்ரஜன் விகிதத்தை பொறுத்தே இருக்கும். அதில் வந்து சிஎன் ரேஷியோ அப்படிங்கிறது அந்த உயிர்க்குழும அமைப்புகளில் அம்மோனியா செறிவை கட்டுப்படுத்தும் ஒரு முக்கியமான ஒரு காரணி. அந்த அம்மோனியா அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான ஒரு கான்செப்ட் இந்த பயோஃப்ளாக்ல. ஸோ நீருயிரி வளர்ப்பில் வழங்கப்படும் தீவனத்தில் பொதுவாக இப்போ முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு விழுக்காடு புரதச்சத்து கொண்ட ஊட்டச்சத்து நிறைந்த அந்த உணவு வந்து நீங்கள் பயன்படுத்துகிறீங்க. அதில் வந்து கரிமம் நைட்ரஜன் விகிதம் நைன் is to one முதல் டென் is to one வரை காணப்படும். இப்போ நீங்கள் அந்த தேர்ட்டிலேருந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அந்த புரதச்சத்து கொண்ட உணவு பயன்படுத்துகிறீங்கன்னா அதில் வந்து கரிம நைட்ரஜன் விகிதம் வந்து நைன் is to one முதல் டென் is to one வரை இருக்கும். ஸோ இந்த கரிம நைட்ரஜன் விகிதம் வந்து அதிகரிக்குது. இப்போ அதாவது டென் is to one ratio முதல் ஃபிஃப்டீன் is to one ratio வரை கரிம ஊட்டச்சத்து அதிகமாக கிடைக்கப்படுவதால் இது வந்து தன் உணவை தானே உற்பத்தி செய்யும் பாக்டீரியாக்களை விட பிற பொருட்களை உணவாக உட்கொள்ளும் நுண்ணுயிர் பாக்டீரியாக்களால் அதிகரித்து அம்மோனியா செறிவை குறைக்கிறது. ஸோ அந்த மாவுச்சத்து நிறைந்த மூலப்பொருட்களை சேர்க்கப்பட்ட உடனே தான் இந்த பாக்டீரியா வந்து அம்மோனியா உட்கொள்ளும் அந்த நிகழ்வு வேகமாக நடந்து அந்த உள்ள சிஸ்டத்துக்கு வந்து நன்மை உண்டாக்கும். ஸோ இந்த உயிர்க்குழும உற்பத்தியை சீராக பராமரிக்க முப்பது முதல் முப்பத்தெட்டு சதவீதம் அந்த புரதம் கொண்ட நம்ம ஒவ்வொரு கிலோ ஃபீட்டை நம்ம பயன்படுத்தும் போதும் அந்த ஒவ்வொரு கிலோ தீவனத்திற்குமே அரை கிலோ முதல் ஒரு கிலோ வரை நம்ம சர்க்கரையோ இல்லை வந்து நாட்டு சர்க்கரை இல்லைனா வெள்ளைப்பாகு, ஸோ இந்த மாதிரி போன்ற கார்போஹைட்ரேட் மூலப்பொருட்களை சேர்க்க வேணும். புரதத்தினோட அளவு அதிகமாக இருக்கும்போது அதிக மாவுச்சத்து நிறைந்த மூலப்பொருட்களை சேர்க்க வேண்டும். ஏன்னா புரதத்தினோட அளவு அதிகமாக இருக்கும்போது அவற்றை மக்கச் செய்வதால் உண்டாகும் அம்மோனியாவின் அளவை கட்டுப்படுத்த தான் நம்ம பொதுவாகவே மாவுச்சத்து பொருட்களை இந்த உயிர்க்குழும உற்பத்திக்கு நம்ம சேர்க்க வேண்டும். அதாவது அம்மோனியாவோட அளவு ஒரு மில்லி கிராம் பெர் லிட்டர் என்ற அளவில் இருந்தால் பதினஞ்சு முதல் இருபது மில்லி கிராம் பெர் லிட்டர் சர்க்கரை, வெல்லம் இந்த மாதிரி கார்போஹைட்ரேட் பொருட்களை வந்து சேர்த்து நம்ம அந்த வேல்யூ வந்து நடுநிலையாக்க வேண்டும். இந்த அளவில் வைத்துக்கொள்வதற்கு நம்ம கால்சியம் கார்பனேட் போன்ற காரத்தன்மை கொண்ட பொருட்களை நம்ம வந்து குளத்தில் வந்து இடுபொருளாக நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த உயிர்க்குழுமத்தில் வந்து நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். இந்த உயிர்க்குழுமத்தால் அந்த குளத்தில் வளர்க்கப்படும் உயிரினங்களுக்கு இது வந்து ஒரு நேரடியான ஒரு உணவாகவே பயன்படுத்தப்படுகிறது. இல்லை அப்படின்னா நம்ம அந்த உற்பத்தி ஆகிற ஒரு ஒரு அந்த எல்லா உயிர்க்குழுமத்தையும் கலெக்ட் பண்ணி அதை நம்ம வந்து ட்ரை பண்ணி அதை வந்து நம்ம ஃபீடாக பயன்படுத்தி அப்படியே நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ அந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது இந்த உயிர்க்குழுமத்தில். அடுத்து உயிர்க்குழுமம் வந்து ஒரு உயிருள்ள ஒரு நுண்ணுயிர்களோட தொகுப்பு. இவை வந்து தங்களோட செயல்பாட்டினால் குளத்தில் உள்ள அந்த கழிவுகளெல்லாம் மக்கச் செய்து அவற்றில் ஏற்படும் தீமைகளை வந்து குறைக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த நீருயிரி வளர்ப்புக்கேற்ற சூழலையும் குளத்தில் உருவாக்குகிறது. இந்த முறையில் வந்து நீர் பரிமாற்றம் அந்த அளவுக்கு நமக்கு தேவைப்படாது. முழு மீன் வளர்ப்பு காலத்திற்குமே நூறு சதவிகிதத்திற்கும் குறைவான நீர் பரிமாற்றமே நமக்கு போதுமானதாக இருக்கும். குளத்தினோட உற்பத்தி திறன் வந்து இந்த முறை நம்ம மேற்கொள்ளப்படும் போது சாதாரண வளர்ப்பு முறையை காட்டிலும் ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்டேஜ் வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கும். நீருயிர்களோட உணவு மாற்றுத்திறன், அதாவது குறைந்த உணவிலே நம்ம வந்து அதிக உற்பத்தி பெற முடியும். இதனோட உற்பத்தி செலவும் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரை நம்ம குறைக்கலாம். இதனால நம்ம அதிக லாபம் பெற முடியும். இந்த உயிர்க்குழுமத்தில் பல நன்மைகள் இருந்தாலுமே சில இடர்பாடுகளும் நமக்கு இருக்கு. அதுல என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உயிர்க்குழும உற்பத்திக்கு வந்து ஒரு சிறிய முதலீடு வந்து நமக்கு தேவைப்படும். ஏன்னா அதுக்கு தேவையான அந்த உபப்பொருட்கள் எல்லாமே நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். அப்புறம் குளங்களினோட பராமரிப்பு செலவு வந்து அதிகமாகும். அப்புறம் குளத்தின் மேல் மிதக்கும் அந்த உயிர்வெளி ஏற்றிகள் கண்டிப்பாக நம்ம வந்து வாங்கி நம்ம அதை பயன்படுத்தணும். ஏன்னா ஆக்சிஜன் வந்து ரொம்ப முக்கியம் அந்த பயோஃப்ளாக் டெக்னாலஜிக்கு. ஸோ அதனால் வந்து ஏரேட்டர் வந்து கண்டிப்பாக நம்ம வாங்கணும். ஸோ இந்த தொழில்நுட்பத்திற்கு தொடர் மின்சார கண்டிப்பாக தேவைப்படும். அப்புறம் குளத்தின் அடிமட்டம் ஹெச்டிபி பாய் விரிக்கப்பட்டிருக்க வேண்டும். அதாவது இது வந்து மண் தொடர்பு இருத்தல் கூடாது. ஸோ இந்த தொழில்நுட்பத்தை மேற்கொள்ள நன்கு பயிற்சி தெரிந்த தொழில்நுட்ப வல்லுநர்கள் தேவைப்படும். இந்த டெக்னாலஜி வந்து நம்ம ஃபர்தராக கொண்டு போகிறோம் அப்படின்னா. ஸோ அதுக்கப்புறம் வந்து பொதுவாக பார்த்தோன்னா மீன் வளர்ப்பில் தீவனத்தோட செலவு தான் அதிகமாக இருக்கும். அதாவது நம்ம மொத்த உற்பத்தி செலவு பண்ணுறதுலேயே ஒரு ஃபிஃப்டிலேருந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து உணவுக்காகவே நம்ம செலவிடுறோம். ஸோ அதனால் குறிப்பாக இந்த டெக்னாலஜியை வச்சு நம்ம பார்க்கும்போது வர்த்தக உணவில் குறிப்பாக இறால் உணவில் மீன் தூளோட பங்கு வந்து ஒரு டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் அளவு நம்ம சேர்க்கப்படுறோம். ஏன்னா மீன் தூளில் வந்து அதிக அளவு புரதச்சத்து, கால்சியம், தாதுக்கள், இது போதுமான சத்துக்கள் எல்லாமே மீன் தூளில் தான் அதிகமாக இருக்குது. ஆனால் மீன் தூளோட விலை வந்து ரொம்ப அதிகம். மீன் உணவில் மீன் தூளினோட எவ்வளோ அளவு நம்ம சேர்க்கிறோமோ அதை வந்து நம்ம குறைக்கணும். ஸோ அந்த விலைகளை குறைப்பதற்காக பல தாவர புரத உணவுப் பொருட்களை வந்து நம்ம பகுதியாகவோ இல்லை கிட்டத்தட்ட முற்றிலுமாகவோ மாற்றாக நம்ம பயன்படுத்தலாம். அதாவது பார்ஷியல் ரிப்ளேஸ்மெண்ட்டாகவும் பயன்படுத்தலாம், இல்லை ஃபுல் ரிப்ளேஸ்மெண்ட்டாகவும் நம்ம வேறு சோர்ஸ் ஆட் பண்ணி நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி மீன் தீவனம் தயாரித்தலில் அதிக விலையான மீன் தூளை வந்து குறைந்த விலையுள்ள தாவர வகை சார்ந்த மூலப்பொருட்களை பயன்படுத்தி நம்ம குறைக்கலாம். சில ஆராய்ச்சி முடிவுகளின்படி பார்க்கும்போது இறால் மற்றும் அந்த மீன் வளர்ப்பில் இந்த உயிர்க்குழுமத்தை வச்சு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டதில் முப்பது சதவிகித உயிர்க்குழுமம் பயன்படுத்தி ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. இதில் வந்து இறால் மீன்கள் மற்றும் இது ரெண்டுமே வந்து நல்ல வளர்ச்சியை பெற்றிருக்குது. ஸோ இதனால் இந்த உலர்ந்த உயிர்க்குழுமத்தை தாவர விலங்கு புரத மூலங்களுக்கு பதிலாக தீவனத்தில் சேர்த்து நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் இது வந்து வணிக அளவில் அந்த அளவுக்கு நம்ம வந்து மீன் தீவன உற்பத்திக்காக இதை பயன்படுத்த முடியாது. ஏன்னா உயிர்க்குழுமத்தினோட உற்பத்தி வந்து நம்ம குறைவாக தான் நம்ம பண்ண முடியும். ஏன்னா நமக்கு வந்து மீன் தூள் வந்து நம்ம வந்து வயல்லேருந்தே நம்ம அழகாக நம்ம எடுத்து நம்ம அதை வந்து அதை ட்ரை பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் உயிர்க்குழுமத்தை வந்து நம்ம அந்த மாதிரி எடுத்து நம்ம பயன்படுத்த முடியாது. ஸோ இந்த ஒரு ட்ராபேக் வந்து இதில் இருக்கும். மேலும் வந்து தொடர் உயிர்வெளி ஏற்றிகள் மூலம், அதாவது நம்ம வந்து பயோஃப்ளாக் டெக்னாலஜிக்கு ஏரேஷன் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த மாதிரி தொடர் உயிர்வெளி ஏற்றிகள் மூலம் உயிர்வெளியினோட அளவு நம்ம குறையாது பராமரிக்கிறோம் அப்படின்னா குளத்தினோட இருப்படர்த்தியை நம்ம அதிகரிக்கலாம். இப்போ நம்ம ஏரேஷன் சஃபிஷியன்ட் ஏரேஷன் நிறைய கொடுக்குறோம் அப்படின்னா குளத்தினோட இருப்படர்த்தியை நம்ம அதிகரித்து நம்ம அதை நிறைய ஸ்பீஷ் நம்ம அதிக அளவு நம்ம ஸ்டா இருப்படர்த்தி போயிட்டு நம்ம வந்து ப்ராஃபிட் நிறைய எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது இருந்தாலுமே நம்ம ஒரு தரமான மற்றும் சரியான தொழில்நுட்ப ஆலோசனையுடனே இந்த தொழில்நுட்பத்தை செயல்படுத்த வேண்டும். உரிய முறையில் ஆலோசனை பெற்று மீன் உற்பத்தியை உயர்த்தலாம்.
என்ன மருதாணி, அதிதீவிர நீருயிரி வளர்ப்புக்கு வழிகாட்டும் உயிர்கூழ்ம தொழில்நுட்பம் பற்றி பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய பண்ணை மேலாளர் முனைவர் போ ரூபி அவங்க சொன்ன விவரங்கள் அருமையா இருந்துச்சுல்ல? நீ கேட்டல்ல?
நல்லாவே கேட்டுக்கிட்டேன்க்கா. அடடா, நுணுக்கமான விவரங்களை அருமையால எடுத்து சொல்லிப்புட்டாங்க. மீன் வளர்ப்புல இருக்கிற எனக்கு இது பெரிய உதவியா இருக்கும்க்கா.
அதுக்கு தான் உன்னை இங்க கூட்டிக்கிட்டு வந்தேன். சரி கிளம்பு, இந்த விவரங்களோட பதிவை என் தம்பிக்கு அனுப்பி வைக்கணும் மருதாணி.
செய்யுங்கக்கா, கண்டிப்பா செய்யுங்க. வானத்துல இருந்து மழை பெஞ்சாலும் அந்த நீரை சரியானபடி பயன்படுத்திக்கிறது தான் நம்மளோட புத்திசாலித்தனம். அது போல நாம செய்யற தொழில் சம்பந்தப்பட்ட விவரங்கள் கிடைக்கும் போது அத சரியானபடி பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேறது தான் நம்மளுடைய சாமர்த்தியம்.
மருதாணி, சரியா சொல்லிப்புட்ட புள்ள நீ.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
தீக்குச்சி மரங்களும் சாகுபடி குறிப்புகளும். தமிழகத்தில் தீப்பெட்டி தயாரித்தல் பிரசித்தி பெற்ற ஒரு குடிசை தொழிலாக விளங்கி வருகிறது. தமிழகத்தில் தீக்குச்சி தொழிற்சாலைகள் சிவகாசி, சாத்தூர், கோவில்பட்டி, மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, சேலம், தர்மபுரி மாவட்டங்களில் பிரசித்தி பெற்று விளங்குகிறது. பென்சில் தயாரிப்போர், கெட்டி அட்டைகள் தயாரிப்போர், பிளைவுட் தயாரிப்போர் அதிக விலை கொடுத்து தீப்பெட்டி மரங்களை வாங்குவதால் தீப்பெட்டி தொழிற்சாலைக்கு அதிக மரங்கள் தேவைப்படுகின்றன. மென்மரங்கள்தான் தீப்பெட்டி மற்றும் தீக்குச்சி செய்ய பயன்படுகின்றன. தீக்குச்சி தயாரிக்கும் முன் தொழிற்சாலையில் மட்டும் பட்டை அகற்றப்பட்டு உபயோகப்படுத்தப்பட வேண்டும். மரம் அடர்த்தியும் மரம் மர கனமும் மென்மரங்களில் தீக்குச்சி செய்ய மிகவும் கவனிக்க வேண்டிய தன்மையாகும். மரம் நேராகவும் உருளை வடிவமாகவும் நீட்டமாகவும் கிளைசார் முடிச்சுக்கள் இல்லாமலும் நல்ல வெண்மை நிறமாகவும் சரியாக நேரடியாக பிளவுபடும் தன்மையும் சேதாரம் இல்லாமலும் இருக்க வேண்டும். தீக்குச்சிகள் தயார் செய்வதற்கு மரங்கள் நல்ல வெண்மை நிறமாக இருந்தால் நல்ல விலை கிடைக்கும். வியாபாரிகளும் விரும்பி ஏற்றுக்கொள்வர். வெளிப்பட்டி செய்யும் முள் இலவு அதிக அளவில் பயன்படுத்தப்படுகின்றது. உள்பட்டி செய்வதற்கு மரத்திற்கு பதிலாக கார்ட்போர்டு அட்டைகள் பெரிதும் உபயோகப்படுத்தப்படுகின்றன. தமிழ்நாட்டில் அதிகமாக தீக்குச்சி தொழிலுக்கு பயன்படுத்தப்பட்டு வரும் மரம் அயிலை என்கிற பெருமரமாகும். இந்த மரத்தை தேவைக்கேற்ப உற்பத்தி செய்வதில் சில பிரச்சனைகள் உள்ளன. அவை குறைவான முளைப்பு திறன், குறுகிய காலம் வரை மட்டுமே முளைப்பு தன்மையினை அயிலை மரவிதைகள் கொண்டுள்ளது மற்றும் இம்மரத்தின் இலையை தின்னும் புழுக்களினால் அதிக சேதம் ஏற்படுகிறது. இந்த பிரச்சனையை தீர்க்க கண்டுபிடிக்கப்பட்ட தொழில்நுட்பங்கள்: தக்க தருணத்தில் விதை சேகரம் செய்வது மிகவும் முக்கியமாகும். நாற்றங்காலில் பாலித்தீன் பைகளில் நேரடியாக விதைக்கும் போது விதைகளின் முளைப்பு திறன் குறைவாக இருப்பதால் அதிகமான காலி பைகள் வீணாகிறது. எனவே மேட்டுப்பாத்துகளில் முளைத்த அயிலை நாற்றுக்களை பாலித்தீன் பைகளில் மறு நடவு செய்தால் நன்றாக வளரும். விதைகள் நன்முறையில் முளைவிட விதைகளை இருபத்தி நான்கு மணி நேரம் குளிர்ந்த நீரில் ஊற வைத்து பின்பு அவற்றை ஈரப்பதம் நிறைந்த கோணிப்பையில் நாற்பத்தி எட்டு மணி நேரம் வைத்திருந்தால் முளைப்பு திறன் மேம்படும். அயிலை விதைகள் சேகரிக்கப்பட்ட ஒரு வாரத்திலேயே முளைப்பு திறன் இழக்கும் தன்மையுள்ளது. எனவே டைசோடியம் பாஸ்பேட் கரைசலில் நாற்பத்தி எட்டு மணி நேரம் விதைகளை நனைத்தெடுத்து உலர வைத்தலின் மூலம் மூன்று மாதங்கள் வரை முளைப்பு திறனை நிலைநிறுத்த முடியும் என்று கண்டறியப்பட்டுள்ளது. அயிலை மர விதை பல்வேறு மண்ணில் வளரும் இயல்பு இருப்பினும் செம்மண் சிறந்ததாகும். நீர் தேங்காத நிலப்பகுதியாக இருப்பது மிகவும் முக்கியமாகும். முளைவிட்ட அயிலை மரவிதைகளை மட்டும் பாலித்தீன் பைகளில் நட்டு பூவாளியால் நீர் ஊற்றி வளர்க்கவும். பாலித்தீன் பையில் செம்மண், மணல், தொழு உரம் கலந்து நாற்றங்கால் கலவையாக இருக்க வேண்டும். பூமியில் வேர் ஊடுருவி செல்லாமல் பதினைந்து நாட்களுக்கு ஒரு தரம் பையை இடமாற்றம் செய்ய வேண்டும். மழைக்காலத்தில் நடவு செய்ய வேண்டும். குழி வெட்டி குறைந்தது ஒரு மாதமாவது ஆகியிருக்க வேண்டும்.
பருவமழை ஆரம்பித்தவுடன் மழை பெய்தவுடனே பாலித்தீன் பைகளை முழுவதும் அப்புறப்படுத்திவிட்டு வேருக்கும் வேரை சுற்றியுள்ள மண்ணுக்கும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் நாற்றங்குழியில் கவனமாக நட்டு காற்று புகா வண்ணம் நன்றாக மண்ணை மிதித்து விடுதல் மிகவும் முக்கியமானது. ஒன்று முதல் மூன்று பங்கு குழியில் உயரம் இருக்கும்படி நாற்றுக்களை நட வேண்டும். நட்டவுடன் நாற்றுக்களை சுற்றி வட்ட பாத்திகள் அமைத்து கிடைக்கும் நீரை சேமிக்க வழி செய்து மரப்பயிரை வளர்க்க வேண்டும். தரிசு நிலங்களிலும் வேளாண்மைக்கு உதவாத நிலங்களிலும் மானாவாரி நிலங்களிலும் தீக்குச்சி தீப்பெட்டி மரங்களை அதிகம் சாகுபடி செய்து பாதுகாத்து பயன்பெற்று தீக்குச்சி தீப்பெட்டி மரங்களின் தற்சமய பற்றாக்குறையை தமிழகத்தில் நீக்குவோம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி சி வி பிரேமா சந்தோஷ்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.